உங்கள் soona paana Dindigul Sagaraj. எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு, மீன் வறுவல், பாறை மீன் இருக்குது. பாறை மீன் பாறை மீன் குழம்புக்கு. இது பாறை மீனா?
கிழங்கா
கிழங்கா மீன் குழம்புக்கு, பாறை மீன் வறுவல். பாருங்க, க்ளீன் பண்ணுறாங்க வீட்டில்.
நான் வாக்காம்பருக்கு.
சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் என்ன கொத்தமல்லியா, கொத்தமல்லி இதில் உரிச்சு ரெடியாக இருக்குது.
ஏ நண்டு வாங்கி குழம்பு வைமா.
தக்காளி ரெடியாக இருக்குது. அடுத்து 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 என்னப்பில்
அடுத்து குழம்பு
அடுத்து குழம்புலாம் கிடையாது. என்ன தக்காளி அடுத்து அறுக்கணும். என்ன அறுத்து போட்டு ஆ ஆ வதக்கணும்.
வதக்கணும் வதக்கணும்.
எண்ணெயை ஊற்றி வடச்சட்டில் ஊற்றி வதக்கணும். பாருங்க, கிழங்கா மீன் ரெடியாக இருக்குது. க்ளீன் பண்ணியிருக்காங்க. பாறை மீன் வாங்கியிருக்குது. கிழங்கா மீன் குழம்புக்கு, பாறை மீன் வறுவலுக்கு ரெடியான பிற்பாடு வாங்க சாப்பிட்லாம்.
மாட்டுக்கறி கையெல்லாம் எரியும் புண்ணா இருக்கு.
எரியாதுடா, அது மீன் வறுவல் பொரி.
எண்ணெய் விட்டாச்சு, நல்லெண்ணெய்
லைட்டா.
பெட்டி இருக்கும்.
யார் அங்க பாக்குறா?
இருடா, ஏன் அவசரப்படுற?
ஆ, இங்க இருமே.
இரு வாமா இரு. ஏய் நீ பரட்டு பரட்டுப்பா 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 பரட்டுப்பா, நல்லா பரட்டுப்பா, நல்லா பரட்டு, நல்லா ஒன்று விட்டாமா பூரா பூரா மசாலா தடவி விடு.
லைட்டாக தண்ணி கூட
லைட்டாக லைட்டாக தண்ணி விட்டுக்க.
தண்ணியா உள்ளுக்குள்ள எல்லாம் சொதியும்.
ஆ மசாலா தடையாச்சு. மீனை லைட்டாக அப்படியே உலர விடணும். தீ வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் லைட்டாக அப்படியே உலர விட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். வறுவலுக்கு மீன் மசாலா தடவி காய காய வச்சாச்சு. அடுத்து வெங்காயம் தக்காளி வதக்குறாங்க பாருங்க. நல்லா அப்படியே பொன்னிறமாக வரணும், அது மாதிரி வதக்கி எடுக்கணும்.
இங்க வந்து பத்து ஸ்பின் வந்து கணக்காயிட்டு இருக்கு.
வதக்கி முடிச்சு முடிச்சாச்சு
இன்னும் வந்து இந்த மூணு எமௌண்ட் இருக்கு.
பாருங்க.
நமக்கு மூணு எமௌண்ட்ல
வெங்காயம் தக்காளி இந்த மாதிரி நல்லா ஒரு பொன்னிறவு வறுத்துருக்குங்களா, இந்த மாதிரி இருக்கணும்.
எந்த அளவுக்கு அழுத்தா முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்திட்டு நான் ஒரு அழுத்த அழுத்துறேன்.
வதக்கி எடுத்தாச்சு. வச்சாச்சு வறுவலுக்கு.
இப்போ வந்து சிங்கிள் ஸ்பின்னாக போடும். ஏன்னா வந்து டைம் அதிகமாக போட்டு ஸ்பின்னை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
பாறை மீன் இந்த மாதிரி சேர்த்துனா ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் உலர விடணும்.
யாரெல்லாம் இந்த சேர் அமௌண்ட் எடுத்தீங்களா இல்லை கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
போட்டு அதுக்கப்புறம் போட்டு சட்டியில் போட்டு வறுத்தெடுத்து அது வேறு லெவலில் மொறு மொறு மொறுன்னு இருக்கும்.
நமக்கு வந்து இந்த ஸ்பின்னே கிடைக்க போகுது. ஃபுல்லாக அழுத்த அழுத்த அழுத்திட்டு போடுவோம்.
ஆயிடுச்சு வெங்காயம் தக்காளி எத்தனை ஓட்டு?
ஆறு.
கீழே இல்லை, திறந்து காட்டு, திறந்து காட்டு.
இம்புட்டு யோசத்தங்களா
போட்டு போட்டியா? இங்கே கூட்டிட்டு போறியா? ம், ஏன் அது? ஆ
பெருங்காயத்தில்
ஆ பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கணும். ஆ கொட்டி விட்டாச்சு. லைட்டாக அப்படியே கிண்டி விடுமா. அடுத்து மஞ்சப்பொடி. ஆ மஞ்சப்பொடி கொஞ்சம். ஆ ரெண்டு ஆ ரெண்டு தேக்கரண்டி, அவ்வளோதான். மல்லிப்பொடி அது ஒரு ரெண்டு ஸ்பூனு. அடுத்து மிளகா பொடி கொஞ்சமாக தான் போடணும், ரெண்டே ரெண்டு ஸ்பூனு.
கொஞ்சமாக போகிறோம்.
கொஞ்சம் ஒரு அதாவது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு என்ன போட்டாச்சு. மீன் குழம்பு பொடி ஆ ஒரு பாக்கெட் எது ஐம்பது கிராமா? ஆ ஐம்பது கிராம் கொட்டி விட்டாச்சு. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடணும். லைட்டாக உப்புக்கல், ஆ உப்புக்கல் சேர்த்தாச்சு. இப்போ அப்படியே ஒரு கொதி வந்தோடனே மீன் எடுத்து உள்ளே போட்டு விட்ட வேண்டியதான். ஆனால் மூடியாச்சு. ஒரு கொதி வந்தோடனே அப்படியே மீன் எடுத்து போட்டு விட்ட வேண்டியது. ஒரு கைப்பிடி அளவு புளி சத்தனை ஊற விட்டு எடுத்து அப்படியே கசக்கி அதை பூரா எடுத்து அதை தூக்கி ஒரு துண்டாக இறஞ்சிட்டு அந்த சாறு எடுத்து மீன் குழம்புல ஊற்றணும். ஊற விட்டு புளி புளியணும். ஆ குழம்பு ஊற்றியாச்சு. அவ்வளோதான். கொதி கொதியை வர விட்டு அப்படியே எடுத்து மீன் எடுத்து உள்ளே போட்டோன்னா முடிஞ்சு போச்சு வேலை. லைட்டாக கிண்டிடுமா? ஆ கட் பண்ணி விட்டேன் நான் அவசரப்பட்டு. அப்புறம் பாருங்க, கொதி வந்துடுச்சு. கிழங்கா மீன் கம கமக்கு கம கம கிழங்கா மீன் குழம்பு போடுவோம் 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 போடுவோம். பசி எடுக்குது, ரகம் போடு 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 போடு. இந்த மீன் வறுவலும் ரெடியாகி இருக்குது, ரெடியாக இருக்குது, ரெடியாக வச்சுருக்கோம். அண்ணா அண்ணா வறுக்கலை. ம் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடு. ஆ இன்னும் ஒரு எவ்வளோ நேரம் இருக்கணும்? ஹாஃப் அன் ஹவர் இருக்கணுமா? கால் மணி நேரமா?
பத்து
பத்து நிமிஷம். பத்து நிமிஷத்துக்கு மேலே விட்டிங்கன்னா மீன் உடஞ்சிடும். என்ன, அதனால பத்து நிமிஷத்தில் இறக்கிடணும்.
தள்ளி
ரெடியாகி விட்டது, ஆஃப் பண்ண போகிறோம்.
நம்ம
அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டாச்சு. ஆச்சு, அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்? சட்டி காஞ்சிருச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றணும். செக்கு நல்லெண்ணெய். என்ன ஊற்று, என்ன ஊற்று. ஆ போ போ போ. எண்ணெய் காயணும். போட்டாச்சு. மீன் பொரியுது பாருங்க. ஆ ஆ ஆ ஆ போ போ போ. மூணு மூணு பீஸ் போதும். ஆ நல்லா நல்லா வேகட்டும். நல்லா பொன்னிறமாக வரணும். வறுவல் வறுவல் வந்து நல்லா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கணும் மீன்.
சில உள்ள போட்டு
போட்டுறா. சரி. ஆ மீன் வர வறுத்து முடிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு பார்த்துக்குங்க. என்ன எப்பயுமே வந்து வேலையை முடிச்சா உடனே ஆஃப் பண்ணி வந்து மீன் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
பேசலாம்.
ஆ ஆ இது பாறை மீன் ரெடி ஆயிடுச்சு வறுவல்.
வஞ்சர மீன், வஞ்சர மீன்,
அடுத்து
வஞ்சர.
கிழங்கா மீன்றா சாப்பிடலாம்.
அப்ப மீன் சாப்பிடக்கூடாதுல்ல?
அம்மா, அதத்தே சுத்தமா தொடக்கூடாதும்மா.
நண்பர்களே வாங்க, நண்பர்களே சாப்பிடலாம்.
யாருமே அங்க பாக்கலையாப்பா? யார் பாக்குறா?
அதான் பார்க்குறேன்.
அவருக்கு இது எவ்வளவு இருக்குங்க.
சாப்பிடலாம்.
அப்ப மீன் சாப்பிடக்கூடாதுல்ல?
அம்மா, அதத்தே சுத்தமா தொடக்கூடாதும்மா.
நண்பர்களே வாங்க, நண்பர்களே சாப்பிடலாம்.
யாருமே அங்க பாக்கலையாப்பா? யார் பாக்குறா?
அதான் பார்க்குறேன்.
அவருக்கு இது எவ்வளவு இருக்குங்க.